வணக்கம். நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தாலுக்கா பர்கூர்லேருந்து வரோம். இந்த மாதிரி பரிகார ஸ்தலன்றது வந்து எங்களுக்கு பர்கூர் எங்கள் ஃப்ரெண்ட் நண்பருடைய மூலியமாக தெரிஞ்சு, அவர் ஆல்ரெடி இங்கே வந்து இந்த பரிகார பூஜையெல்லாம் பண்ணிட்டு போய்க்கிறாரு. எங்களுக்கு வந்து நாங்கள் இந்த பரிகாரத்தை பற்றி கேட்கறதுக்காக அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், இதே மாதிரி வந்து திருச்சிக்கு பக்கம் அரண்மனை குறிச்சி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது, அங்கே THILLAIKAALI AMMAN ஒரு ஸ்தலம் ஒன்று இருக்குது, அங்கே இந்த பரிகார பூஜையை வந்து சிறப்பாக பண்ணி தராங்கன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அதன் மூலிமா நாங்கள் இங்கே வந்தோம். எங்களுக்கு ஏற்ற மாதிரி சிறப்பாக இங்கே அந்த அபிஷேக பூஜைன்றது வந்து எங்களுக்கு சிறப்பாக நல்லபடியாக எப்படி அதை செய்யணும், எந்த முறையில் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த முறையோடு சொன்னாங்க. அந்த முறையில் நாங்கள் செஞ்சோம். மன திருப்தியாக இருக்குது எனக்கு. இதே மாதிரி இந்த மற்றபடி யாரான நண்பர்களோ தெரிஞ்சவங்களோ யாராவது பிரின்சிபலாக கேட்டாங்கன்னா, நான் இந்த தலத்துக்கு வந்து இந்த பரிகார ஸ்தலம் வந்து ரொம்ப நல்ல முறையில் சிறப்பாக நாமே நம்ம கையால் செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களே வந்து அவங்க கூட நின்று ஒத்துழைப்பு கொடுத்து அதை செய்ய சொல்கிறாங்க. நம்மளுக்கு மனஞ்ச மன நிறைவாக இருக்குது. இந்த பரிகார ச பூஜை பண்ணுறதுனால எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய நண்பர்களுக்கு இந்த அவசரம், நான் ஒரு கால் டாக்ஸி டிரைவரு. இதன் மூலிமா வந்து நானும் இந்த மாதிரி ஒரு நல்லபடியாக ஒரு ஸ்தலம் இருக்குது, இது மாதிரி பரிகார ஸ்தலம் இருக்குது, நம்ம கையால் செய்யலாம், அதோடைய கூட எல்லா செலவும் இங்கே கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிற நண்பர்கள் மூலமாக சொல்லி இங்கே அழைக்க அழைச்சிட்டு வரேன் நான். இப்போ என்னுடைய மச்சான் எங்கள் அக்கா பையனை கூப்பிட்டு வந்துக்கிறேன். அவன் கையாலே இந்த சிறப்பு பூஜை அபிஷேகத்தை பண்ணி கொடுத்தாங்க. அவரே செஞ்ச அப்படி மன ரொம்ப மன நிம்மதி. நல்லபடியாக அவன் நினச்ச கோரிக்கை மச்சானுக்கு வந்து சீக்கிரமாக அவன் நினச்ச நிறைவேறது நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு இந்த தில்லைக்காளியம்மனோட சரி இந்த ராகு கேது பகவான்கிட்ட ம மண்டிட்டு அந்த பூஜையை சிறப்பாக செஞ்சு எங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்க நாங்கள் வந்திருக்கிறோம். வந்து மச்சானுக்காக கல்யாண பூஜைக்காக செஞ்சோம். திருமண பரிகாரம், எங்களுக்கு திருமண பரிகாரம்னு சொல்லி அவர் தான் சொன்னார். இந்த திருமண பரிகாரம் செய்யணுன்றதுனால அங்கே இந்த மாதிரி வந்து அரண்மனை குறிச்சியில் ரொம்ப சிறப்பாக நாமே நம்ம கையாலவே அந்த அபிஷேகத்தை பண்ணுறதுக்கு அனுமதிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் திருமண பரிகார பூஜைக்காக நாங்கள் இங்கே வந்துக்கிறோம்.